நல்லா வாங்குறமா. ஆய் அடிவா, நல்லா அடிவா, வா அப்படி கொடி வா, கொடு கொடு. உள்ள நல்ல அடி போட்டு ஓடி இங்க வர வேணும். யாரு எவரு இந்த பொண்ணு மேல வந்த காரணத்தை எனக்கு விளக்கமா கூற வேணும். என்ன வேணும் கேட்க வேணும் கேட்க வேணும். யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
பெண்ணு.
பெண்ணு. உங்க பேர் என்னம்மா?
ஸ்வேதா.
சுவேதா. எப்படிம்மா செத்த நீ சுவேதா?
எனக்கு தெரியல.
செத்தது தெரியலையா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எதுவும் இல்லை.
அப்புறம் ஏன் வந்த அந்த பிள்ளை மேல?
தெரியாது.
சரி, வந்தே தெரியாது. நீ வந்து என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேல? அதை மட்டும் சொல்லு, எதுவும் தெரிய வேண்டாம்.
ஆ, அது மாதிரி சொல்லு.
நீ என்ன தொந்தரவு பண்ண சுவேதா?
அவங்க ஹஸ்பண்ட் கூட வாழவில்லை.
ஆ, வாழ விடலையா? நீ தான் உன் வேலை பாரு, எப்படி நல்ல பிள்ளைன்னு. சரி, அப்புறம்
வேற எதுவும் பண்ணல.
வே வேற எதுவும் பண்ணலையா? சரி, நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாசமா இருந்து ஆட்டி படைச்சிருக்க. சரி, வந்தது வந்துட்டியே, வந்த விருந்தாளிக்கு என்ன வேணும் உனக்கு இப்ப?
விருந்துக்கு விருந்து சொல்லிடு.
எனக்கு எதுவும் வேணாம்.
போயிடுறீங்களா? சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா?
நான் போய்
நல்ல உள்ளடா, செலவு வைக்கல, வயசு கொடுத்த அப்படி சொல்லி செலவு இல்லை.
செலவு செலவு இல்லை. ஆ, போயிட்டு வா.
முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தம்ம சத்தியமா, பாண்டி கருப்பா மேல சத்தியமா, பாலடி கருமல சத்தியமா, கூப்பர் மேல சத்தியமா, இந்த புள்ள போய்
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? பாலடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற டைம்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன். இங்க அமுக்கன்னு சொல்லுத,
இங்கே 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 இங்கே.
முக்கால் முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன். ஆமாரு, முக்கால் சத்தியமா போயிடுறேன். அடுத்து வா, எந்திரு. அடுத்து எத்தனை பார்த்து பண்ணுப்பா. எந்திரு எந்திரு எந்திரு. வாப்படி அடி வாப்படி வாப்படி வா பண்ண பண்ண ஆய் வாடா அப்படி வா, வட பண்ண வா, அடி அப்படி வா, அப்படி ஓடி அப்படி அடி வா, அடி அப்படி நல்லா அடி வா, வா அப்படி இறங்கி அப்படி இறங்கி அப்படி அட்ரா அட்ரா அட்ரா. ஆனா பெண்ணா?
பெண்ணு அனிதா.
பெண்ணு பேர் என்னம்மா? அனிதா. எந்த ஊருமா உனக்கு அனிதா?
திருமலை வாயில். திருமலை வாயில்.
திருமலை மலையூரா?
திருமலை வாயில்.
திருமலை வாயூர். எனக்கு நுழைய மாட்டேங்குது. சரி, நீ எப்படிமா செத்த?
தெரியாது.
சரி, இந்த புள்ள மேல எப்போ வந்த?
ஒன்றரை வருஷமா இருக்கேன்.
ஒன்றரை வருஷமா இருக்கியா? அடங்க அப்பாடி, ஒன்றரை வருஷமா இருந்து என்னமா தொந்தரவு பண்ண இந்த பொண்ணு மேல? என்ன தொந்தரவு பண்ணீங்க ஐயா? ஒன்றரை வருஷமா இந்த புள்ள மேல என்னென்ன இடைஞ்ச கொடுத்த சொல்லு, சொல்லியா? நீ என்னென்ன பழக்கம் இருக்க, என்னென்ன பண்ணாத சொல்லு, தெரிஞ்சுக்கணும். எல்லா சங்கடத்துல இருக்க. இந்த புள்ள மேல இருந்து நீ என்ன பண்ண?
அதை சொல்லிடு.
உன்னே தான் கேட்டேன், இங்கே தான் கேட்கணுமா?
அங்கே தாங்க.
என்னம்மா பண்ண? ஏன் என்னாச்சு? இங்கிட்டு திரும்ப கேட்டா படிச்சல என்ன பண்ண?
நிறைய பசங்க கூட தப்பா பழக்க வச்சுக்கிட்டேன்.
ஓ ஓ நிறைய பசங்க நீ தான் பழக வச்சியா?
பழக்கம் நிறைய பழக்கம்.
அடா மான கட்ட பயல, மான கட்ட பயல, தப்பா பழக வச்சு நீ தானா?
அங்கே அங்கே அங்கே
நல்ல புள்ளையா இந்த மே இந்த புள்ள மேல இருந்து என்னென்ன இந்த புள்ள என்னென்ன பண்ணுச்சு அதெல்லாம் இந்த புள்ளைய பண்ண வச்சு பிடிச்சா. சரி, வேற என்ன பண்ணீங்க?
வேற எதுவும் பண்ணல.
இத பழக வச்சதே தப்பு தானே இன்னொருத்த முண்டாட்டிய. சரி, நியாயமா தெரியல, நீ ஏன் அந்த மாதிரி பண்ணா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்புறம் கல்யாணம் பண்ணி நீ தப்பு பண்ணிருக்க, அதனால நீ செத்துட்ட. திரும்ப அந்த புள்ளைய அந்த மாதிரி கெடுக்க வந்தீங்க, நியாயமா அது? சரி, நடந்து நடந்து போச்சு, அது ஓன் பழக்கம். இந்த புள்ளையாட்டு போயிடணும், உனக்கு என்ன வேணும்?
எதுவும் வேணாம்.
போயிடுறியா? நேரா போயிரு. இந்த புள்ள குடும்பத்தை கெடுக்காம சத்தியம் மட்டும் ஓடிடு. புரிஞ்சுச்சா? அது இருந்து அந்த மாதிரி பண்ணிருக்கு. சரியா? வா வா, அங்கிட்டு வா. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயம் தாத்தம்மா சத்தியமா, பாண்டி கருப்பமலை சத்தியமா, பாண்டி கருப்பமலை சத்தியமா, கூப்பிடுற சத்தியமா, இந்த புள்ளைட்டு போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா? பாண்டி கருப்பமலை சத்தியமா? பாண்டி கருப்பமலை சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா? இந்த புள்ளட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், சத்தியமா போயிடுறேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
திரும்ப முக்கால் சத்தியமா போறேன்.
வா, அடுத்தாள் வா. இந்திரே ரெண்டு தானே, ரெண்டு தானே, எந்திரி எந்திரி,
நீங்கள் தான் இங்கே இருக்கணும். ரெண்டு
கொஞ்சம் பொறுமையா இரு. எந்திரி எந்திரி.
தொடாத தொடாத.
அடுத்து யார் வந்திருக்கா? சரி, இங்கிட்டு வா. தீர்த்தடிச்சு பிடிக்க முடியாங்க.
இந்த பக்கம் வாமா, இந்த பக்கம் வாமா, தொடாம
இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் போ.
கையில
இங்கிட்டு வாமாண்ணே.
வலிக்கத்தான் செய்யும், அந்த பக்கம் பண்ணணும்.
தொடாத, அப்படியே நில்லுமா,
தீர்த்த அடிச்சுன்னா எல்லாம் உடம்பு போட்டு ஓடிடணும்.
அங்கே நில்லுமா. கீழே விழுந்தா பிடிச்சி டக்குன்னு கீழே விழுந்தா அப்படி இல்லைன்னா வேணாம்.
ஓடிடு. இங்கிட்டு திரும்ப.
அப்படி திரும்ப.
இதை குடி. ஆ, அந்த பக்கம் கை காலை ஊரு. பேர் என்னம்மா?
ஷாலினி, வேப்பம்பட்டு, அஸ்வின் ராஜ்.
எந்த ஊரு? வீட்டுக்கார பேரு? போய் அங்கே உட்கார போங்க, வந்து போங்க.